tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு பத்திரிகை செய்தி ஒன்று வந்து வெளியிட்டிருக்காங்க. அது சம்மந்தமான தகவல் பார்த்துருவோம். ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள் மற்றும் அரசு கல்வியியல் கல்லூரிகளுக்கான உதவி பேராசிரியர் பணியிடங்களுக்கு போட்டித் தேர்வு மூலம் நேரடி நியமனம் செய்வதற்கு அறிக்கை 2/2014 14/3/2024 அன்று வெளியிடப்பட்டது. நேரடி நியமனத்திற்கான போட்டித் தேர்வு 4/8/2024 அன்று நடைபெறவிருந்த நிலையில், அதாவது 4வது தேதி 8வது மாதம், கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 10-15 நாட்களில் தேர்வு நடைபெற இருந்த நிலையில் நிர்வாக காரணங்களினால் ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. தேர்வு நடைபெறும் நாள் பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து இன்று வந்து, அதாவது நாள் 22/7/2024 இன்றைய தினம் செய்தி குறிப்பு அப்படின்றத வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது வந்து கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் ஒரு 10-12 நாள் தான் டைம் அப்படின்றது தேர்வுக்கு இருந்துச்சு. ஸோ இதை வந்து தள்ளி வச்சுருக்காங்க. இதற்கான அஃபிஷியல் டேட்டை வந்து எப்போ நடைபெறும் அப்படின்றத தேர்வு வந்து தேதி குறிப்பிடாமல் ஒத்தி வச்சுருக்காங்க. ஸோ இந்த பர்டிகுலர் டேட்டில் தான் நடக்கும், அந்த டேட்டில் தான் வந்து தேர்வு நடக்கும் அப்படின்னு எந்த ஒரு டேட்டும் அவங்க இன்ஃபார்ம் பண்ணலை. ஸோ மேபி வந்து அதை கூடிய சீக்கிரமே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மேக்ஸிமம் வந்து இன்னும் ஒரு 2 மாத காலம் டைம் எடுக்கும் அப்படின்றது நம்மளோட பர்சனல் ஒப்பீனியன். ஸோ மேபி உங்களுக்கு வந்து இதில் எவ்வளோ நாளில் வந்து தேர்வு நடைபெறலாம் அப்படின்ற மாதிரியான தாட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.